ஹோட்டல் ஒன்றிலிருந்து நபர் ஒருவர் இரண்டு கறி பனஸ்களை பெற்றிருக்கின்றார். அந்த கறி பனசுக்குள்ளே லைட்டரின் பாகங்கள் இருந்ததாக கூறப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இவை தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். பாணந்துறை பகுதியில் இருக்கின்ற ஹோட்டல் ஒன்றில் இரண்டு பன்ஸ்களை நபர் ஒருவர் பெற்றிருக்கின்றார். பாணந்துறை அருக்கொட பகுதியைச் சேர்ந்த மஞ்சுள பெரேரா எனப்படுகின்ற நபர்தான் நேற்றைய தினம் ஹோட்டலில் இருந்து இரண்டு கறி பன்ஸ்களை பெற்றிருக்கின்றார். அந்த கறி பனசுக்குள்ளே லைட்டரின் பாகம் இருந்ததாக கூறப்படுகின்றது. அதாவது லைட்டரின் உலோக பகுதி அந்த கறி பனசுக்குள்ளே இருந்ததாக கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக அவரது பகுதியைச் சேர்ந்த பொது சுகாதார பரிசோதகருக்கு அழைப்பு விடுத்து இவ்வாறு நான் பனுஸ் வாங்கினேன், அதிலே லைட்டரின் உலோக பகுதி இருக்கென்று கூறியிருக்கின்றார். அப்போது அந்த பொது சுகாதார பரிசோதகர் கூறியிருக்கின்றார், நான் இன்று விடுமுறையில் இருக்கின்றேன், பாணந்துறை சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயத்துக்கு சென்று இது தொடர்பாக நீங்கள் முறைப்பாட்டை பதிவு செய்யுங்கள் என்று அவர் கூறியிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அவர் பாணந்துறை சுகாதார வைத்திய அதிகாரியின் காரியாலயத்துக்கு சென்று இது தொடர்பாக தெரிவித்திருக்கின்றார். அப்போது அவர்கள் இங்கே முறைப்பாடு கொடுக்க முடியாது, குறித்த பகுதி மாநகர சபைக்கு சொந்தமானது, அதாவது பாணந்துறை மாநகர சபைக்கு சொந்தமான பகுதியில் தான் அந்த ஹோட்டல் இருக்கின்றது, நீங்கள் அதில் தான் பனசை கொள்வனவு செய்திருக்கின்றீர்கள், அந்த இடத்திற்கு பொறுப்பாக பொது சுகாதார பரிசோதகர் ஒருவர் இருப்பார், அவரிடம் நீங்கள் உங்கள் முறைப்பாட்டை தெரிவிங்கள் என்று கூறி அவரை அனுப்பியிருக்கிறார்கள். ஆகவே இது தொடர்பான செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இன்று உணவு என்பது ஒரு மோசமான நிலையில் தான் இருக்கின்றது. அதாவது கடைகளிலே உணவு பெற்றுக்கொண்டால் அந்த உணவு சுகாதாரமற்ற முறையில் தான் இருக்கின்றது. அதற்கான காரணங்களில் ஒன்று இந்த விலை ஏற்றமாகவும் இருக்கின்றது. அதாவது ஒன்று பழுதடைந்தால், அதாவது இறைச்சி பழுதடைந்தாலோ மா பழுதடைந்தாலோ அல்லது உணவுக்குரிய எந்த பொருள் பழுதடைந்தாலோ அதை தூக்கி எறிவதற்கு யாருமே விரும்புவதில்லை. அதை தாண்டி அது மிச்சம் வந்தால் கூட அதனை குளிர்சாதன பெட்டிக்குள் வைத்து மீண்டும் பயன்படுத்துவதற்கு அல்லது மீண்டும் நுகர்வோருக்கு கொடுப்பதற்கான வேலையைத்தான் இந்த அதாவது நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது விதமான கடை உரிமையாளர்கள், அதாவது உணவக உரிமையாளர்கள் செய்கின்றார்கள். இது சிங்கள பக்கத்தில், அதாவது பாணந்துறையில் மட்டும்தான் நடக்கின்றதான்னு கேட்டால் இது வடக்கு கிழக்கு உட்பட இலங்கை முழுவதிலுமே நடக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் இது தொடர்பாக பல செய்திகள் கடந்த வருடம் அளவிலே வெளியாக இருந்தது. பழுதடைந்த மாட்டிறைச்சியை போட்டு கொத்து போட்டு கொடுத்தார்கள், அதனை தாண்டி பானுக்குள் பள்ளி இருந்தது, பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் யாழ்ப்பாணத்திலே கடந்த வருடம் அளவிலே எழுந்திருந்தது. ஆகவே இவ்வாறான விடயங்கள் இங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. உணவு என்பது ஒரு முக்கியமான ஒரு விடயம். அதில் அது குழந்தைகள், கர்ப்பிணிகள் என்று அனைவருமே வாங்கி உண்ணுவார்கள். அந்த உணவை சரியான வேண்டும் என்கின்ற தார்மீக பொறுப்பு கடை உரிமையாளர்களுக்கும் அந்த கடைகளிலே அல்லது கோட்டர்களிலே பணியாற்றுகின்றவர்களுக்கும் இருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் அதனை வியாபாரமாக மட்டும்தான் பார்க்கின்றார்கள். சாப்பிடுபவர்களை ஒரு மனிதர்களாக கூட பார்ப்பதில்லை. இவர்களுடைய குடும்பத்தில் யாராவது இருந்தால் அவர்களுக்கு இவ்வாறான உணவை கொடுப்பார்களா என்பது தொடர்பாக இவர்கள் சிந்திக்க வேண்டும். ஆகவே இந்த பாணந்துறையில் நடந்த சம்பவத்தை வைத்து பல சம்பவங்கள் இருக்கின்றது. அது தொடர்பாகத்தான் இந்த விடயங்களை நான் கூறி வருகின்றேன். எனவே இந்த வர்த்தகர்கள், அதாவது உணவகம் நடத்துகின்ற உரிமையாளர்கள் ஒரு விடயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதாவது உணவு வகை மிஞ்சினால் அது நஷ்டம்தான், அது பண நஷ்டம். ஆனால் அதை சாப்பிடுபவர்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். இதனால் இது தொடர்பாக கொஞ்சம் கவனத்துடனும் அக்கறையுடனும் செலுத்துங்கள். உணவு அளிப்பது அல்லது உணவு விற்பனை செய்வது என்பது வெறுமனே வியாபாரம் மட்டுமல்ல, அது ஒரு தர்மம். எனவே அந்த விடயங்களில் நீங்கள் கொஞ்சம் ஒழுங்கை பின்பற்றுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.